தமிழ் மக்களுக்கு வணக்கம். என்னை மீண்டும் சேர்த்துக்கொள் என்று ஜே தீபாவிடம் கெஞ்சும் அவரது கணவர் மாதவன், பிடி கொடுக்காமல் நழுவும் J.Deepa. இது பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜே தீபாவிற்கும் அவரது கணவர் மாதவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. மாதவன் சென்று தனியே நான் கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்து பல இடங்களில் சுற்றித் திரிந்து வருகிறார். இந்த நிலையில் rk நகர் இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது வேட்புமனுவில் தனது தீபாவின் கணவர் பெயர் மாதவனை விட்டுவிட்டு தனது பெயர் J.Deepa ஜெயக்குமார் என்று அதில் பதிவு செய்துள்ளார் தீபா. அதாவது ஜெயக்குமார் என்பது அவரது தந்தையின் பெயராகும். J.Deepa ஜெயக்குமார் என்று அவர் பதிவு செய்துள்ளார். அதோடு இல்லாமல் அவர் பிரச்சார விளம்பரங்களிலுமே J.Deepa ஜெயக்குமார் என்றே அதிகாரப்பூர்வமாக அறிவித்து தேர்தல் வேலைகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் தீபாவின் கணவர் மாதவன் என்னை மீண்டும் சேர்த்துக்கொள், உன்னை முதல்வராக்கத்தான் நான் இத்தகைய வேலைகளை செய்து வருகிறேன் என்று அவரது காலில் விழாத குறையாக அலைந்து வருகிறார். ஆனால் பிடி கொடுக்காமல் நழுவி வருகிறார் J.Deepa. இந்த நிலை தொடருமா? தீபா என்ன முடிவெடுப்பார்? மாதவனும் தீபாவும் ஒன்று சேர்வார்களா? எலெக்ஷன் வேலைகளை இணைந்து செய்வார்களா? பொதுமக்களும் எதிர்பார்க்கிறார்கள், அந்த rk நகர் தொகுதி மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். என்ன நடக்கும்? மாதவனின் கெஞ்சும் குணத்தை பார்த்து பரிதாபித்து அவரை மீண்டும் சேர்த்துக் கொள்வாரா? அல்லது இவரது தொல்லையே வேண்டாம் என்று இவரை விவாகரத்து செய்து விடுவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். விவாகரத்தா சேர்த்துக் கொள்வாரா? நன்றி.